காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டாடா ஏஸ் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டாட்டா ஏசி தாங்க ஒரு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஓனர் மூணு ஓனர் எப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் ஜலகண்டாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க டாடா ஏஸில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே